தமிழ்நாடு மட்டுமின்றி உலகளவில் எக்கச்சக்கமான ரசிகர்களை ஈர்த்து பலரது நெஞ்சங்களில் இடம் பிடித்த பிரபல நடிகராக வலம் வருபவர்தான் நடிகர் சிவகார்த்திகேயன். நடிகர், பாடலாசிரியர், பாடகர், தயாரிப்பாளர் என பன்முகன் திறன் கொண்ட இவர் அடுத்த இயக்குனராகவும் களமிறங்க உள்ளார் என்று கூறப்படுகிறது. மனம் கொத்தி பறவை முதல் கடைசியாக வெளியான அயலான் படம் வரை சிவகார்த்திகேயன் தனது நடிப்பில் தனக்கான ரசிகர்கள் பட்டாளத்தை அதிகரித்துக் கொண்டே செல்கிறார். கனா படத்தில் தொடங்கி தற்பொழுது வரை பல படங்களை தயாரித்துள்ளார். சிவகார்த்திகேயன் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான அயலான் படம் நல்ல வரவேற்பை பெற்று ஹிட் அடித்தது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மற்றும் சோனி பிக்சர்ஸ் இணைந்து தயாரிக்கும் அமரன் படத்தின் படப்பிடிப்பு முடிந்துள்ளது. இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாக உள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படத்தின் படப்பிடிப்பு முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த படத்திற்கு பிறகு மீண்டும் டான் பட இயக்குநருடன் கைகோர்க்க உள்ளார் சிவகார்த்திகேயன். சிபி சக்கரவர்த்தி இயக்க உள்ள படத்தில் தான் அடுத்து சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ளார் என்றும் படத்தில் எஸ் ஜே சூர்யா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவாக பிரபல நடிகை ரம்யா கிருஷ்ணன் நடிக்க உள்ளார் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த தகவலின்படி சிவகார்த்திகேயன் ரம்யா கிருஷ்ணன் காம்பினேஷனில் உருவாகும் முதல் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.